இந்த மட்டன் குழம்புக்கு எந்த ஒரு மசாலாவுமே தேவையில்லை. அது மாதிரி தேங்காயும் அரைச்சி ஊற்ற வேண்டாம். நமக்கு தேங்காயே இல்லாமல் குழம்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது மாதிரி மசாலாவும் வெளியில் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற வச்சு அரைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி அப்படியே செய்யுங்க. இன்றைக்கி நான் ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் குழம்பு வச்சிங்கன்னா இட்லி தோசைக்கும் சரி சாப்பாட்டுக்கும் சரி ஊற்றி சாப்பிட்டா சும்மா ஜம்முன்னு இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறைய மசாலாலாம் போட வேண்டாம். ஒரு பட்டை எடுத்துக்கலாம். அன்னாச்சி மொக்கில் ஒரு மூணு இதழ் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய், கிராம்பு நாலு கிராம்பு எடுத்துக்குவோம். முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் நான். அந்த முந்திரி பருப்பை எடுத்துக்கிறேன். சாதாரணமாக வறுக்காத முந்திரி பருப்பு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். எல்லாம் ஒரே தட்டில் எடுத்து வச்சதுனால எல்லாம் கலந்துருச்சு. இப்போ டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து முழு மல்லி எடுத்துக்கலாம். பாருங்க, ஜாதி பூவில் சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. அந்த ரோஸ் கலரில் இருக்கும் இல்லையா, அது ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கிட்டு இது எல்லாமே தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது குட்டி ஸ்பூன்றதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன், அதையே சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதையே சேர்த்துக்குவோம். எல்லாமே வறுத்துக்கலாம். பாருங்க, காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கலருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், காஷ்மீரி சில்லி. பாருங்க, எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து எடுத்து மிக்ஸி ஜாரில் மாற்றிடலாம்.
இது ஆறட்டும், அப்படியே பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ கேரளாவில் இருக்கவங்களா இருந்தால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குவீங்க, அதுவாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒன்பது பல் வந்து பூண்டு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பீஸ் அளவுக்கு இஞ்சி. அதான் காம்பு பகுதியில் இருக்க இந்த தண்டெல்லாம் கொத்தமல்லியோட தண்டை போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. எண்ணெயில் போடும்போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்க, இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்க, இதெல்லாம் வதக்கி அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதில் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இதை நீங்கள் அம்மியில் வச்சு அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம். நான் மிக்சிலேயே இதை தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இப்போ வந்து இந்த தக் தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதையும் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். பாருங்க, இந்த குக்கர்லேயே என்ன பண்ணலாம், இந்த மட்டனையும் தாளிச்சிடலாம், குழம்பு தாளிச்சிடலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு மட்டும் போட்டுக்கலாம், வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் இந்த தண்டு இருக்கு இல்லையா கொத்தமல்லி, அதையும் போடுறேன் நான். மீதி இருக்கிறத நம்ம ஃபைனலாக போட்டுக்கலாம் கொத்தமல்லியை. நல்லா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வெங்காயம் நல்லா பொரியட்டும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இந்த ஸ்பூன்லேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, எடுத்து வச்சிருக்க அந்த ஒரு கிலோ அளவுக்கு மட்டனையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சி வச்சுக்கோம் இல்லையா அந்த விழுது, தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோம். இந்த விழுதையும் இதில் ஊற்றிடலாம்.
பாருங்க, மட்டன்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ அந்த தக்காளி இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் அதெல்லாம் இதையும் இதில் ஊற்றிடலாம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம வந்து இந்த மட்டன் வந்து செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் போய் மசாலா வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ குக்கர் மூடி மூடி வச்சிடலாம். இது கரெக்டாக நாலு விசில் வச்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. குழம்பு பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக நல்லா மசாலாலாம் அரைச்சி இந்த குழம்பு செஞ்சுருக்கோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு சப்பாத்தி, சாதம் எது வேணாலும் செய்யுங்க. இட்லி, தோசை எது வேணாலும் செஞ்சு கொடுங்க. அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.